உன் புருஷன் அடிச்சு அடிச்சு நீ எப்படி இருக்கன்னு பாரு. போ, நல்ல கறி வாங்கி நல்ல சோறாக்கி தின்னு போ. போயிட்டு வரேன்.
என்ன நடக்கு இந்த வீட்ல? இதெல்லாம் கனவா இல்ல நனவா? எனக்கு ஒண்ணுமே புடிபடலையே. 1000 ரூபா பழம் ஹார்லிக்ஸ் குப்பிலாம் வாங்கிட்டு வந்திருக்காவோ. இவங்க நல்லவங்களா இல்ல கெட்டவங்களா? மண்டைக்கே வழி இல்லாம பெரும்பல இருக்க. முதல்ல இந்த அதிசயத்தை மரகதக்கா, நெடுமாறி, மல்லிகா 3 பேருக்கு போன் அடிச்சு சொல்லணும். 3 பேரும் பயந்தடிச்சு வீட்டு விட்டு வெளியேறாமல்ல கிடக்கவோ. சரி, எல்லாம் நன்மைக்குதான். இந்த மனுஷன் நல்ல மனுஷன் தான், உழைச்சு கிழச்சி கொண்டு போடுவாரு. ஆனா என்ன 6 மணிக்கு மேலதான் துட்ட பாதி நாசம் ஆக்கி போடுதாரு. அதானே இவர்கிட்ட இருக்க பெரிய பிரச்சனையே. குடிச்சு குடிச்சு குடல வஞ்சி கிடக்காரு. சரி, இந்த 1000 ரூபாயை வச்சு ஏதான் கறி வாங்கி போடணும். கடவுளே, நல்லபடியா அந்த மனுஷன் திருந்தி எடுத்து வந்தாலே போதுமே எனக்கு. நான் என்ன கடவுள்கிட்ட பணம் காசு அது வேணும் இது வேணும்னா கேட்கேன். இந்த மனுஷன் நல்லவரா திருந்தி எடுத்து வந்தா போதுமே, அதுவே போதும் என் வாழ்க்கைக்கு. மரகதக்காக்கு போட்டா எடுக்க மாட்டா, பயந்து போய் கிடக்கா ரொம்ப. நெடுமாறிக்கு போடுவோம். ரிங் போகுது.
என்னைக்காவது நான் வீட்டுக்குள்ள இப்படி உட்கார்ந்துருக்கேனா ஒரு மணி நேரத்துக்கு மேல அங்கேயும் சுத்திட்டு திரிவேன். என்ன ஒரு இடத்துல முடக்கி போட்டுட்டாளா அந்த பொம்பளை. என் மாமியாலே மிஞ்சினவளா இருப்பா போல இருக்க. பொம்பளை எத்தனை நாள் இந்த ஊர்ல இருக்க போறாளா தெரியலையே. எப்படியாவது விரட்டி விட்டுறணும். அதைத்தான் முதல்ல செய்யணும். அதுக்கு ஒரு முதல்ல ஒரு ஐடியாவை போடணும். கனி போன் போடுதா? அடுத்து என்ன பிரச்சனையே தெரியலையே. போன் எடுக்கவா வேண்டாமா? சரி எடுத்து பேசும். பேசினா தானே என்ன ஏது நடக்குன்னு நாட்டு நிலவரம் தெரியும். கனி என்னடி என்னடி ஆச்சி?
இரு சொல்லுவேன். நெடுமாறி, அப்படியே மரகதக்காவுக்கும் மல்லிகாவுக்கும் ஒரு கான்பரன்ஸ்ல போடா.
ஆமா, இங்க செத்து சுண்ணாம்பை கிடக்க இவளுக்கு கான்ஃபரன்ஸ் ஒன்று தான் குறை. என்ன ஆச்சு ஏதாச்சும் முதல்ல சொல்லி தோல. அந்த பொம்பளை ஒண்ணு மிரட்டிட்டு இருக்காளோ? அவதான் கான்ஃபரன்ஸ்ல போட சொன்னாலோ?
எடி சொன்னதை செய்யி, அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு சொல்லுதேன் விவரமா. ஒருத்தியம்மா சொன்ன கேட்கவும் மாட்டா, ரொம்ப பயந்துட்டா போல இருக்கு. மாமியார வந்துட்டு போம்பா. இப்ப இந்த பொம்பளைக்கெல்லாம் இப்படி பயந்து கிடக்கா.
சரி கான்ஃபரன்ஸ போடுவோம். ஏக்கா, ஏ குண்டுபலி,
என்ன சம்டி கனி வீட்ல ஏதாவது தெரியுமா?
நெடுமாறி என்னாச்சு யாதாச்சி?
அலறாத, கனிதா கான்ஃபரன்ஸ்ல போட சொன்னா என்ன யாதுன்னு விவரமா சொல்லுவாளாம்.
எல்லாரும் லைன்ல வந்துட்டீங்களா? லைன்ல வந்தாச்சு. கேட்டி என்ன பிரச்சனை யாது பிரச்சனை? அந்த பொம்பளை என்ன சொன்னாட்டி? இட்டு நிக்காளா போயிட்டாளா? நீ இவ்வளவு தைரியமா எங்களுக்கு போன போட்டு பேசுத. எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க. எங்க வீட்ல என்ன நடந்துச்சுன்னா, அந்த பொம்பளை வந்துச்சா, வந்த உடனே நான் பயந்துட்டேன். தண்ணி கேட்டுச்சு. நான் அந்தால வெள வெளத்து போனேன். தண்ணியை கொண்டு போய் கொடுக்க போனேன். என் கை கால்லாம் அப்படியே கிடு கிடுகிடுன்னு ஆடிட்டு.
அட பாவி, அந்தால
தண்ணியா குடுத்தியா?
பில்டிங் ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட் வீக்னு வடிவேலு சொன்ன மாதிரி எனக்கு கையும் காலும் அப்படியே கிடுகிடுன்னு ஆட ஆரம்பிச்சு. ஒரு பக்கம் வயித்த கலக்கு கலக்குன்னு கலக்குச்சு.
பைத்த கலக்குச்சுன்னா பக்கத்துல இருக்க பாத்ரூம்ல போய் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட வேண்டியதுதானே, கதவை அடைச்சுக்கிட வேண்டியதுதானே. பைத்தியக்காரி, நின்னு நல்ல வசமா மாட்டிக்கிட்ட போல இருக்க.
இந்த பாரு மல்லிகா, மீதி கதையை கேளு. அதுக்கு முன்னாடி ஆர்வ கோளாறுல அது இதுன்னு பேசாத. நான் தண்ணியை கையில தான் கொண்டு கொடுத்தேன். அந்த பொம்பளைக்கு நல்ல தண்ணி தாகம் போல இருக்கு. மடக்கு மடக்குன்னு அவ்வளவு தண்ணி குடிச்சிட்டா. அந்தால ஒரு பெரிய கட்டை வச்ச பைய கொண்டு வந்திருந்தா.
அட பாவி, அந்த கட்ட வச்ச பையில ஒன்னு தூக்கி போட்டிருப்பாள, அவ அப்படியேப்பட்ட ஆள் மாதிரி தான் இருந்தா.
இந்த வாரம் மல்லிகா, ஒழுங்கா சொல்லதை கேட்கனா கேளு, இல்லனா போனை கட் பண்ணிட்டு போ. நான் மரத கட்டியும் நெடுமாறிக்கிட்டையும் பேசிக்கிடுவேன்.
நந்தி மாதிரி குறுக்க போந்துட்டு என்ன வறுத்து வாரா? போன வை இல்லைன்னா கேட்க விடு.
இடி கண்ட வச்ச வேலை என்னட்டி கொண்டு வந்திருந்தா? சொல்லு சொல்லு.
வேற என்னத்த கருங்கல்ல கொண்டு வந்திருப்பா அந்த பொம்பளை. இவ மாப்பிள்ளைக்கு மண்டையை உடைக்கிறதுக்கு.
அடியே குண்டுமல்லி, நீ நினைக்க மாதிரி கருங்கல்ல செங்கல்ல கொண்டு வரல அந்த பொம்பளை. என்ன தெரியுமா கொண்டு வந்திருந்தா? ஹார்லிக்ஸ், ஆப்பிள், ஆரஞ்சு.
ஆப்பிள், ஆரஞ்சு, ஹார்லிக்ஸா?
ஏ பாவி மக்கா, ஆப்புல அரைஞ்ச ஹார்லிக்ஸா?
எடி என்னடி சொல்லுத? உண்மையை சொல்லுதியா சும்மா கதையை விடுதியா? இக்க நான் எங்க உன்கிட்ட போய் சொல்லணும்? நெசமாதாக்க சொல்லுவேன். அந்த கட்ட வச்ச பையில நீ நினைக்க மாதிரி நானும் கல்லும் கட்டியோ தான் இருக்கும், நம்ம மண்டையில தூக்கி போட்டு கொல்ல போறா அப்படி நினைச்சு நானும் வெடுவெடுன்னு பயந்து போய் நின்னேன். கடைசியில பார்த்தா ஒரு ஹார்லிக்ஸ் குப்பியை எடுத்து நீட்டுனா. அந்தால எனக்கு அப்படியே சாக்காயிட்டு. அடுத்தால பாக்கே ஆப்பிள் ஆரஞ்சுன்னு ஒவ்வொரு கவர் கவரா தாராக்காய் எடுத்து எனக்கு ஒண்ணும் சொல்ல முடியல.
அந்த பொம்பளை நல்ல பொம்பளையா கெட்ட பொம்பளையா? நான் தெரியுமா கேக்கே, உன் மாப்பிள்ளை அடி அடின்னு அடிச்சா இப்ப வீடு தேடி வந்து ஆப்பிள் ஆரஞ்சுல கொண்டு கொடுக்காங்க. இது என்ன கணக்குல சேக்க?
எல்லாரும் கேட்டுடுங்க, நம்ம நினைக்க மாதிரி அந்த பொம்பளை கெட்ட பொம்பளை இல்ல, நல்ல பொம்பளை தான் நினைக்கேன். இல்லனா எங்க வீட்டுக்கு படியேறி வந்து எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டு கடைசியில ஒரு 1000 ரூபா ரெண்டு 500 ரூபா புது தாளா என் கையில தந்து வச்சு கட்டி அப்படின்னு சொன்னா. 1000 ரூபாயா? ஆமா நெசந்தான். அந்த 1000 ரூபா கூட என் கையில தான் இருக்கு. பச்சை கலர் நாட்டுல அப்படியே காந்தி தாத்தா சிரிச்சுக்கிட்டே இருக்காரு.
ஆகா ஹார்லிக்ஸ்.
ஆப்பிள் ஏ ஆரஞ்சு.
எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? வைங்க கீழே எல்லாத்தையும்.
என்ன கனி இப்படி சொல்லுத? எல்லாரும் ஒன்னா மண்ணா பழகி இருக்கோம், ஆளுக்கு ஒண்ணு எடுத்துக்கிட்டு நீ இந்த 1000 ரூபா வச்சுக்கோ. 1000 ரூபா தானே பெருசு.
எடிக்கா நீ இந்த ஹார்லிக்ஸ் குப்பியை நான் எடுத்துக்கிட்டு தம்பி. எடி ரெண்டு வாட்டி ஆத்தி ஆத்தி குடிச்சேன்னு வச்சுக்கியா, என் மாமியாரி கூட சண்டை போடுறதுக்கு கொஞ்சம் தெம்பா இருக்கும்.
ஆமாட்டி, எனக்கும் அப்படிதான். அந்த மனுஷனோட கடந்து சண்டை போடுறத பத்தியா, எனக்கு கொஞ்சம் ஆப்பிள் ஜூஸ் போட்டு குடிச்சாதான் கொஞ்சம் நல்லதுன்னு டாக்டர் வேற சொல்லியிருக்காரு.
கனி உனக்கே தெரியும்டா எனக்கு ஆரஞ்சு பழம்னா உசுருன்னு. ஒண்ணு ஒண்ணா அப்படி சொல சொலையா உரிச்சு உரிச்சு டபக்கு டபக்குன்னு வாயில போடுவேன்.
எல்லாரும் நோகாம நொங்கு திங்கிறதுக்கு வந்துட்டியா? ஒரு பிரச்சனைன்னு சொன்னே அவரே ஒரே ஓட்டமா ஓடி வீட்டுக்குள்ள கதவை அடைச்சிட்டு படுத்துக்கிட்டியா? ஐயக்கல.
ச்சே, கை கட்டுனது வாய் கட்டாம போச்சே. கனி இதெல்லாம் நீனே வச்சுக்கோ. அந்த பொம்பளை அதான் உன் மாப்பிள்ளைய போட்டு அடி அடின்னு அடிச்சாளா அந்த பொம்பளை எங்க போனா? எந்த வீட்டுக்குள்ள போனா? யார் வீட்டுக்குள்ள போனா?
எதுக்கு?
சும்மாவா? அவ்வளவு நல்ல பொம்பளையா இருக்காள, அவ கால்ல விழுந்து ஒரு சின்ன ஆசீர்வாதத்தை வாங்கிடலான்னு பாக்கேன்.
ஆமாட்டி சொல்லுடி, எங்கிட்டி போனா? யார் வீட்டுக்குள்ள போனா? யார் வீட்டுக்கு வந்திருக்கா அந்த பொம்பளை?
கனிமா கொஞ்சம் எனக்கு மட்டுமா அது காதுல வந்து சொல்லலாம்.
நான் தெரிஞ்ச சொல்ல மாட்டேனா? எல்லா பொருளையும் வாங்குறோன்னு எனக்கே சாக்காயிட்டா. வீட்டை விட்டு பயந்து வெளியே போல. அந்த பொம்பளை விறுவிறுவிறு நடந்துட்டா. எங்கட போய் காணாம போனான்னு எனக்கே தெரியல.
கோகிலா போன் அடிக்கா, என்ன விஷயமோ தெரியலையே. ஹலோ கோகி. அப்படியா? ஐயா, நீ பாத்தியா? உன் கண்ணால ரெண்டு கண்ணால பாத்தியா?
என்ன மல்லிகா, என்னாச்சு?
இது என்ன ஏதுன்னு சொல்லுடி. இருக்கா முழுசையும் கேட்டுக்கிட்டு.
அந்தல கொஞ்சம்னா போதும், ஓவரா சீனை போடுவா.
ஏ கடவுளே. எப்பா அதுக்கப்புறம் அந்தால ஏன் அந்த விஷயம் நாங்க ஓடிட்டு இருக்கு, நாங்க எல்லாரும் மண்டையை பிச்சிட்டு இருக்கோம். ஆமா ஆமா, விஷயம் வெளியே தெரியல பாத்துக்கோ. ஆமாங்க, ஒரு பெரிய பேகலமே நடந்து போச்சு கனி வீட்டுல.
இவ கொஞ்சம்னா போதுமே, ஒரேடியே தூத்திருவாள. இன்னைக்கு முழுக்க கொட்டை போட்டு அடிச்சிருவா தெரு முழுக்க. எப்பா சும்மா இருக்காளா? அவ இருந்தாலும் அவ வாய் இருக்காது.
எல்லாம் நல்ல விஷயம் தான். ஆமா, எல்லாம் நன்மையில தான் முடிஞ்சிருக்கு. நான் கூட முதல்ல பயந்து செத்தேன். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் விடிவு காலம் பிறந்த மாதிரி எனக்கு கண்ணை தெளிச்சு விட்ட மாதிரி இருந்துச்சு. ஆமா ஆமா, கண்ணை திறந்தாச்சு. ஆமா, எல்லாரும் கனி வீட்டுல தான் நிக்கும். அவட்ட கேட்க கேட்க அவ வாயே திறக்க மாட்டேங்கள.
மல்லி மல்லி,
நெடு பேசிட்டு இருக்கோம்ல, கொஞ்சம் அமைதியாரி, முக்கியமான விஷயமாக்கும். எங்க போயிருக்கா? எந்த வீட்டுல? அப்படியா? போட வை வை வை, நான் வாரேன் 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 வாரேன்.
எதுக்கு இத்தனை வாரேன்?
ஏ கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன்.
என்னத்த கண்டுபிடிச்ச? தங்கத்தியா வைரத்தியா?
இது யாமடி ஒரு மாதிரி ஒரு மார்க்கமா தெரியுதா? ஒரு மாதிரி வாயெல்லாம் வச்சு சிரிச்சுக்கிட்டே இருக்க. வேற என்ன, அவளுக்கு பைத்தியம் பிடிச்சிட்டு எனக்கு இவ்வளவு பொருள் கிடைச்சிருக்குல, அதான் அவளுக்கு நிக்க முடியல, நிலை இல்லாம நிக்கா.
ஏ கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன்.
இவளுக்கு 4-5 சம்ட்டு போட்டாதான் அடங்குவான்னு நினைக்கேன்.
இது சும்மா இருட்டி சிறையை கிளப்பிட்டு போயிடாத. அதுக்கப்புறம் சும்மா அந்தால அடிச்சுட்டா புடிச்சிட்டாம்பா மல்லிகா. ஏ மல்லிகா, ஏன் இப்போ ஒரு மாதிரி வர? என்ன விஷயம்? யாரு போன் போட்டா?
ஏக்கா, நம்ம கோகி இருக்கால, கோகி அவதான் போன் போட்டா.
கோகிக்கு என்னவா?
நடுமாரி அந்த பொம்பளை வந்தாள்ல, அதான் கனிக்கு மாப்பிள்ளை அடிச்சு நொறுக்கி கொல்ல பார்த்தாள்ல, அவதான். அதுக்கப்புறம் துட்டு பழம்லாம் கொடுத்துட்டு போயிருக்காள்ல, அதே பொம்பளை தான். அந்த பொம்பளை இருக்க இடம் தெரிஞ்சு போச்சு.
மல்லிகா, அந்த பொம்பளை எங்க இருக்கா சொல்லு சொல்லு மல்லிகா சொல்லு.
சொல்ல மாட்டேனே.
அவ ஓடதுக்குள்ள புடிட்டி அவள.
வா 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 வா.
எடி விடுடி, எடி விடு, எடி விடுடி, எடி விடுடி. எப்பா என்ன ஆடுபடுத்தாமா விடு. எப்பா எப்பா.
அந்த பொம்பளை யார் வீட்டுக்கு வந்திருக்கான்னு சொல்ல போறியா இல்லைன்னு தூக்கிட்டு வீசட்டா?
ஏக்கா ஏக்கா குத்துக்கல்லு மாதிரி நின்னுட்டு இருக்கியாக்கா, வாயை திறந்து சொல்லுக்கா. ஏடி கனி பக்கத்துல ஒரு இட்லி பேரும் போல இருக்கு, அவ்வளவு பெரிய வாய். ஏடி சொல்லாமட்டி நீ அது வாயை திறந்து எல்லாரும் வாயை மூடிட்டு இருக்கேல, சொல்லுங்கடி கீழே விடுன்னு.
கீழே விடவா?
ஏட்டா தையே எனக்கு தெரியும், கீழே விடுன்னு தூக்கிட்டு எரிஞ்சிருவேன், விட்டுருவேன். நான் கீழே விழுந்து மண்டையை உடைக்கிறதுக்கா?
சொல்லு, சொல்ல போறியா இல்லையா?
எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
ஏடி, அவளுக்கு 4 போடு போட்டுட்டி, அப்பதான் சொல்லுவா.
வேண்டாம் வேண்டாம், நான் சொல்லிருந்தேன் சொல்லிருந்தேன்.
சீக்கிரம் சொல்லி தொலை, நேரம் ஆகுதுல. ஏகப்பட்ட தலைக்கு மேல வேலை கிடக்கு.
நம்ம எல்லாரும் உட்காந்து யாரம் போலடா உட்காந்து பாடு பேசுவோம்ல. ஒரு வீடு பழைய வீடு, அந்த வீட்டை கூட ஒரு பையன் அன்னைக்கு பெயிண்ட் அடிச்சுட்டு கிடந்தாம்ல, யாரோ ஒரு ஆள் வருதுன்னு.
ஆமா, அதுக்கு என்ன?
அந்த வீட்டுக்கார பொம்பளை தான் இந்த பொம்பளை. இந்த பொம்பளை பெரிய ரவுடியா. ஆவா இருந்த ஊர்ல பயங்கர பிரச்சனையா இவளால அங்கெல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு தான் கடைசியில இந்த ஊருக்கு வாராளாம்.
அன்னைக்கு அந்த பெயிண்ட் அடிச்ச வீட்டை சுத்தம் பண்ணி போட்டிருக்காங்கல்ல, அது அவ சொந்த வீடா. அதுலதான் வந்து இனிமே இருக்க போறாளா. இனி இந்த ஊரை விட்டு எங்கேயும் போக மாட்டாளாம். வாங்கி அப்படிதான் சொன்னா என்கிட்ட போடல. ஆனா நம்ம கனி விஷயத்துல பார்க்கும்போது அந்த பொம்பளைய பத்தி நல்லாவே ஒண்ணு தெரியுது. அந்த பொம்பளை கெட்டவங்களுக்கு கெட்டவங்க, நல்லவங்களுக்கு நல்லவங்க.
ஐ, நல்லவங்களுக்கு நல்லவங்க, கெட்டவங்களுக்கு கெட்டவங்க.
எடுமா நெடுமா, எல்லாத்தையும் சொல்லிட்டோம்ல, இப்பவாது என்ன கீழே விடுமா?
விட்டுறதே.
யப்பா!
அக்கா, அந்த நல்லவங்களுக்கு நல்லவங்கள, கெட்டவங்களுக்கு கெட்டவங்கள வாக்கா நேர்ல போய் பாப்போம்.
அட பாவிகளா, போற போக்குல எம்மா ஒரு சாப்பிட்டு கொடுத்துட்டு போயிட்டாளம்மா. எப்பா.